ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. மனோஜும் ரோகிணியும் சந்தோஷமாக வராங்க. இந்த மாதிரி எங்கள் அப்பா வந்து காசு சென்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்து வந்து சந்தேகப்பட்டு கேட்குறாரு, உங்கள் அப்பா தான் ஜெயிலில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, ஆல்ரெடி மாமா கிட்ட கொடுத்து வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்து சொல்கிறாரு, உங்கள் மாமா தான் தலைமறைவாயிட்டாரு, அப்புறம் எப்படி காசு சென்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்டு மூலியமா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து சமாளிக்கிறாங்க. விஜயா வந்து அவனுக்கு பொறாமம்மா உங்களுக்கு காசு கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ரோகிணியை வந்து ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிறாங்க விஜயா. முத்து வந்து மீனா கிட்ட சொல்றாங்க, எனக்கு இந்த காசு விஷயம் வந்து ரொம்ப டவுட்டாவே இருக்கு மீனா, இந்த பார்லர் அம்மா சரியான ஃப்ராடு, ஊரே வித்துரும், நம்ம கடை விஷயத்துல கூட இதுதான் ஏதாவது பண்ணிருக்குமோன்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மீனா வந்து உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எல்லாருமே சாப்பிட்றதுக்காக உட்காடுறாங்க. முட்டை குழம்பு செஞ்சிருக்கனால எல்லாருக்குமே முட்டை குழம்பு வைக்கிறாங்க. முத்து வந்து காப்பு கட்டிட்டு நான்வெஜ் சாப்பிட்ற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜயா வந்து அவங்களுக்கு சட்னி கொடுத்துட்டு அந்த முட்டை இதை எடுத்துடுறாங்க. ரோஹிணி வந்து முத்துவை முறைக்கிறாங்க. மனோஜ் வந்து சொல்றாரு, நான் பிசினஸ் பண்ணி பெரிய லெவல்ல வர போறேன், என்னை கிண்டல் பண்ணவங்க வாயில அடைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்து வந்து எனக்கு முட்டை சாப்பிட்டே வாயில அடைச்ச மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. விஜயா வந்து மனோஜ்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. Thank you.